குரு தனஸ்தானத்துக்கு தனகாரகன் வந்துட்டா சூப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க சத்தியமா அது மாதிரி இல்லை அந்த வகையில் மேஷராசி என்பவர்களுக்கு சற்று பண புழக்கத்தில் தடையிலும் ஏற்பட்டிருக்கும் குரு பயிற்சிக்கு பிறகு ஒரு நல்ல சுமூகமான ஒற்றுமையான சூழ்நிலை என்பது நிலவும் இதை தவிர நீங்க கொடுத்த வாக்க அதில் பிரச்சனைகள் வரும் சில தேவையில்லாத விரோதங்கள் வரக்கூடும் புதைந்திருக்கக்கூடிய ஒரு வியாதி அதை முன்னுக்கு கொண்டு வந்து அதுக்கு வைத்தியம் பார்க்கவும் வைக்க முடியும் வணக்கம் வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமபிரப அபிக்னம் குருமே தேவ சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் விதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்றைக்கு நம்ம ஹாட் டாபிக் உள்ள போகிறோம் குருவுடைய பகவானுடைய வக்ர பயிற்சி இந்த குரு பகவான் ஒம்பது கிரகங்களில் முழு சுபர் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான் அப்படிப்பட்ட பிரகஸ்பதி தேவர்களுடைய குரு பகவான் வக்ர பயிற்சி அடைகிறார் சரியாக அக்டோபர் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இப்பொழுது தற்பொழுது ரோகிணி நட்சத்திரத்தில் ரிஷபராசியில் பிரவேசம் செய்யக்கூடிய குரு பகவான் சில நாட்களில் அக்டோபர் ஒன்பதாம் தேதியை நெருங்கும் பொழுது மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிரவேசம் செய்து அதிலே வக்ரகதியை பெறுவார் சில நாட்களிலே மிருகசிரிடத்துக்கு போயிடுவார் போய் அக்டோபர் ஒன்பதாம் தேதி என்று சரியாக மிருகசீரிட நட்சத்திரத்தில் வக்ரகதி பெற்று நான்காம் தேதி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை அதே பக்ர நிலையிலிருந்து நான்காம் தேதிக்கு பிறகு வக்ர நிவர்த்தியாகி செயல்படுவார் இதுதான் இந்த வக்ர பயிற்சியானது ஒவ்வொரு ராசியினருக்கும் எந்த மாதிரியான பலன்களை தரப்போகிறது என்பதை விரிவாக பார்ப்போம் அந்த வகையிலே முதலாவது ராசியாக இன்று வருவது மேஷராசி காலபுருஷனின் முதல் வீடு மேஷராசி செவ்வாய் பகவான் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய மூலத்திரையோணம் அடைந்த ஒரு வீடு இந்த மேஷராசி என்பர்களுக்கு பல தனி சிறப்புகள் இருக்கல முதல் தனி சிறப்பு என்பது உழைப்பு ஒரு காரியத்தை எடுத்து அதை சரிவர செய்யும் யோகமும் அதை சரிவர செய்யும் திறனும் பெற்ற அனைத்து மேஷராசி என்பர்களுக்கும் இந்த குரு பயிற்சியானது எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம் இந்த குரு பகவானுடைய வக்ர பயிற்சியானது அக்டோபர் ஒன்பதாம் தேதி நெருங்கும் பொழுது உங்களுடைய தனஸ்தானத்தில் அதாவது உங்களுக்கு பாக்யஸ்தானாதிபதியாகவும் உங்களுக்கு விரயஸ்தானாதிபதியாகவும் வரக்கூடிய குரு பகவான் உங்களுடைய இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்தில் வக்ரமணி அடைகிறார் எல்லாரும் சொல்லுவாங்க பல யூடியூப் சேனலில் பல வேதத்தில் பல ஜோதிடர்கள் ஏன் நிறைய பத்திரிகைகள் கூட கணிப்புகளில் எல்லாரும் சொல்லுவாங்க குரு தனஸ்தானத்துக்கு தனகாரகன் வந்துட்டா சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க சத்தியமாக அது மாதிரி இல்லை ஏன் அப்படின்னா குரு பகவான் தனகாரகன் அவர் தனஸ்தானத்துக்கு வந்தால் நல்லதுதான் ஆனால் அப்படி வரக்கூடிய குரு பகவான் அந்த தனஸ்தானம் வந்து ரிஷபராசிங்க ரிஷபத்திற்கு குரு பகவான் ஆகாதவர் அஷ்டமாதிபதி ஒரு அஷ்டமாதிபதி தன் ராசிக்கு அஷ்டமாதிபதி ராசியில் அமர்ந்தால் அது எப்படி யோகம் தரும் மேஷ ராசிக்கு கூட சொல்கிறேன் குரு பகவான் இருக்கின்ற இடமும் கூட ரொம்ப முக்கியம் அவர் இருக்கின்ற இடம் முக்கியம் அவர் பார்க்கின்ற பார்வை அதைவிட முக்கியம் அப்படி பார்க்கும் பொழுது தனஸ்தானத்தில் வரக்கூடிய விஷம ராசிக்கு மேஷராசிக்கு தனஸ்தானமாக இருந்தாலும் அது குருக்கு ஆகாத இடம் அப்படிங்கிறதுனால அவரால் ஃபுல்லாக ஃப்ரீடமாக வேலை செய்ய முடியாது பலன்களை தர இயலாது அந்த வகையில் மேஷராசி என்பர்களுக்கு சற்று பண புழக்கத்தில் தடையிலும் ஏற்பட்டிருக்கும் குரு பயிற்சிக்கு பிறகு சில உபாதைகளும் ஏற்பட்டிருக்கும் தனம் வாக்கு குடும்பம் இந்த வகையத்துலாம் பிரச்சனை வந்திருக்கும் ஆனால் வக்ரம் அப்படின்னா என்ன ரெட்ராகிரேடு வக்ரம்னா ஆன்டிக்ளாக்வை சுற்றக்கூடியதில் எந்த பலனை ஒரு கிரகம் செய்ய வேண்டுமோ அதற்கு நேர் எதிர்மறையான பலனை அந்த கிரகம் செய்ய கடமைப்பட்டதாக மாறும் அதில் நட்சத்திரமும் ரொம்ப முக்கியம் சீரிட நட்சத்திரத்தில் போய் வக்ரம் இது சொந்த ராசிநாதனுடைய நட்சத்திரம் என்பது ஒரு சிறப்பு ஆனால் இது ஒரு மாதிரி டெலிகேட்டான பலன்களை செய்யும் குரு பகவான் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் வக்ரகதி அடைவது மிக்சட் பலன்கள்னு சொல்லுவோம் கலந்த பலன்களை செய்ய கடமைப்பட்டது எப்படின்னா இது நாள் வரைக்கும் பணம் விஷயமாக தேங்கி கிடந்த கடன் சுமைகள் பணப்புழக்கம் கொடுத்த பணம் வரல நம்மளால் பணம் வாங்கினதை கொடுக்க முடியல இங் அப்படிங்கிற நிலைமை என்பது மாறும் இரண்டாவதாக குடும்பத்தில் நல்ல வார்த்தைகளின் மூலியமாக பேச்சுவார்த்தைகளின் மூலியமாக ஒரு நல்ல சுமூகமான ஒற்றுமையான சூழ்நிலை என்பது நிலவும் இதை தவிர நீங்கள் கொடுத்த வாக்க அதில் பிரச்சனைகள் வரும் நீங்கள் ஒரு வாக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த இடத்துல பிரச்சனைகள் வரும் கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முடியாத சூழ்நிலைகளில் மாட்டிக்கொள்ளக்கூடும் அதனால் சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம் இப்போது குரு பகவானுடைய பார்வைகள் ஐந்து ஏழு ஒன்பது இந்த ராசிக்கு எந்தெந்த இடத்தை வக்ரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்க்கிறார் என்பதை பற்றி பார்ப்போம் குரு பகவான் பார்க்கின்ற பார்வைக்கு என்றுமே பலம் அதிகம் இந்த விதத்தில் குரு வக்ரமாகும்போது இந்த காலகட்டத்தில் அக்டோபர் ஒன்பது முதல் மார்ச் நான்காம் தேதி வரை ஐந்தாம் பார்வையாக கண்ணி உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கும்பொழுது உங்களுக்கு சில தேவையில்லாத விரோதங்கள் வரக்கூடும் அதாவது வேலை செய்யக்கூடிய இடத்துலையாக இருக்கட்டும் வீட்டிலையாக இருக்கட்டும் சொந்தக்காரங்க எஸ்பெஷலி ஒய்ஃப் ரிலேஷன் சைட்லேருந்து தேவையில்லாத வாக்குவாதங்கள் தேவையில்லாத விரோதங்கள் வருவதற்கான வாய்ப்பு நூறு சதவீதம் உண்டு நண்பன் கூட சில சமயம் உங்களுக்கு எதிரியாக மாறக்கூடிய விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் நடக்கிறோம் அதே மாதிரி ஏழாம் பார்வையாக உங்களுடைய எட்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுக்கு சில உடல் உபாதைகள் வரலாம் அதாவது ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதில் நல்லதும் உண்டு மறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு வியாதி உடலில் நம்ம கண்டுபிடிக்காத இருக்கக்கூடிய புதைந்து இருக்கக்கூடிய ஒரு வியாதி அதை முன்னுக்கு கொண்டு வந்து அதுக்கு வைத்தியம் பார்க்கவும் வைக்க முடியும் அந்த வைத்தியம் பார்ப்பதன் மூலியமாக உடல் பிரச்சனை என்பது ஆரோக்கிய பிரச்சனை என்பது தீர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பும் ஏற்படும் இது முழு கிரகமான குரு பகவான் செய்யக்கூடிய ஒரு பலனாகும் அடுத்தபடியாக அவருடைய ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது வேலை மாற்றங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறது புதிய வேலை வாய்ப்புகளை நோக்கி பயணப்படுவது இப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குது ஆனால் இந்த புதிய மாற்றங்கள் புதிய வேலை வாய்ப்பாக இருந்தாலும் டிரான்ஸ்ஃபர்ஸாக ஆகிறதாலும் சில சேலஞ்சஸ்க்கு மத்தியில் அது நடக்கும் சுலபமாக அது ஃப்ரீ ஃப்ளோவாக அது உண்டான வாய்ப்புகள் குறைவு இதுதான் முக்கியம் ஒட்டு மொத்தத்தில் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு பரிகாரம் அப்படின்னு நம்ம செய்ய போனோம்னா நாம் மூன்று விஷயங்களை சொல்ல விரும்பப்படுறேன் முதல் ஒன்று குரு பகவானுடைய காயத்ரி மந்திரம் ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹி கிருணி ஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயா ஆத் இந்த மந்திரம் இருபத்தி ஒரு முறை நீங்கள் யூடியூப்பில் இருக்குது எங்கள் அதாவது யூடியூப்பில் ப்ளே பண்ணி கூட கேட்கலாம் உங்களால் முடிஞ்சால் நீங்கள் சொல்லலாம் இரண்டாவது மந்திரம் என்னென்னா தக்ஷிணாமூர்த்தி சுவாமிகள் உங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய எந்த இடத்துல நவகிரகஸ்தலத்தில் குரு பகவானுக்கு மஞ்சள் ஆடை வஸ்திரத்தை சாத்தி நீங்கள் குரு பகவானுக்கு அபிஷேகம் ஆராதனை அர்ச்சனை இதெல்லாம் செய்யும்பொழுது கொஞ்சம் இதோடைய வீரியம் என்பது கம்மியாகும் அதே மாதிரி அடுத்ததாக ஆலங்குடியில் இருக்கக்கூடிய ஆபத் சகாயேஸ்வரர் ஆபச்சகாயேஸ்வரர் இந்த சுவாமியை தரிசனம் செய்யும்பொழுது உங்களுக்கான முழுமையான பலன்கள் கிடைக்கும் ஒட்டு மொத்தத்தில் அனைத்து மேஷராசி அன்பர்களும் நீங்கள் நினைக்கிற போல குரு பகவான் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு நல்லது செஞ்சிட்டு இருந்தார் அப்படின்னு மற்ற இடத்துல சொல்லக்கூடியது பொய் குரு பகவான் உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கும்போது சில சுமைகளை தரத்தான் செய்திருக்கிறார் ஆனால் இந்த வக்ர பயிற்சி ஆகும்போது அதில் ஒரு அறுபது சதவீதம் நல்ல பலனை செய்வதற்காக அக்டோபர் ஒன்பது முதல் இந்த மார்ச் நாலாம் தேதி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரைக்கும் உங்களுக்கு அக்டோபர் நைன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து ஃபோர்த்து பிப்ரவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் நல்ல பலன்களை தருவதற்காக வருகிற நம்ம பரா பரிகாரங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது நூறு சதவீதம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றியடைய முடியும் என்ற நம்பிக்கையுடன் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் இறுதிபடை வருவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்